அப்போ அமித்ஷாவும் வேலுமணி அன்னைக்கு சந்திச்சது என்ன? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டு பிரிவு தலைவர் annamalai யை உடனடியாக கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துங்க அப்படிங்கிறதான். பாரதிய ஜனதா யோசிக்கும். annamalai வந்ததற்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கொஞ்சம் இருக்கிறது போல தெரிகிறது.
பாஜகவோடு கூட்டணி வெளியே வந்தப்பவே, கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சப்பவே வெடி வச்சு கொண்டாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம்,
பார்த்துருக்குறோம். விலகியதற்கு வெடி வெடித்தார்கள்ல, இப்போ சேருவதற்கும் வெடி வெடிப்பார்கள். இதுதான் அரசியல். தொண்டர்கள் விருப்பமெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுறாங்க. தொண்டன் யாரு? காசு கொடுத்தா வேலை செய்ய போகிறான்.
தவெக அந்த அதிமுக கூட்டணி வைக்கிற வாய்ப்பை தவறிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படியெல்லாம் கிடையாது. தவெக ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. என்ன நிலைப்பாடு? விஜய் முதல்வர் ஆக்குவோம்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Mugil Veerapan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palaniswami அவர்கள் டெல்லிக்கு பயணம் செஞ்சுருந்தாங்க. யாரோ முக்கியமானவர்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது யாரையும் சந்திக்கிற இதெல்லாம் இல்லை, அதிமுக அலுவலகத்தை புதிதாக திறந்திருக்க அலுவலகத்தை பார்க்க தான் வந்திருக்கேன்னாரு. பிறகு amit shah அவர்கள் இரவுல சந்திச்சிருக்கிறாரு. சந்திச்சுட்டு வெளியே வரும்போது மக்கள் பிரச்சனைகளுக்காக சந்தித்தேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி ஒரு உறுதி பெறும் அப்படிங்கிற பேசப்பட்டுச்சு. edappadi palaniswami அவர்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறம் amit shah அவர்கள் ட்வீட் போடுறாங்க, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெறும் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க? டெல்லியில் என்ன நடந்துச்சு?
மக்கள் பிரச்சனைகளை பற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் என்று தன்னால் அறிவித்து கொண்ட எடப்பாடி மகாசா சிவராத்திரி விழா கோவையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற போது அமித்ஷா வந்தாரை போய் பார்த்து அதை பற்றி பேசியிருக்கலாமே.
ம்
தமிழக பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருக்கிறதா? இருக்கிறது. அதன் தலைவர்களிடத்திலே கலந்து பேசி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்கிறது, மது மற்றும் போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைக்கிறது என்றெல்லாம் சொல்லியிருக்கலாமே. ஏன் பேசவில்லை அதை பற்றி? ஆனால் டெல்லிக்கு சென்றதற்கு பிறகு எடப்பாடி அவர்கள் சில விஷயங்களை சொல்லுகிறார். நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை பற்றி நான் பேசியிருக்கிறேன்.
ம்
45 நிமிட சந்திப்பில் தமிழ்நாட்டின் முக்கிய கோரிக்கைகளை பற்றி நான் விவாதித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கோதாவரி காவிரி இணைப்பு பற்றி நான் கலந்து பேசியிருக்கிறேன். நடந்தாய் வாலி காவிரி திட்டத்தை பற்றி நான் அமித்ஷாவிடம் பேசியிருக்கிறேன். மேகதாது அணை பிரச்சினை கர்நாடக அரசு கையாண்டு கொண்டிருக்கிற அணுகுமுறைகளை பற்றி நான் அங்கே கலந்து விவாதித்திருக்கிறேன். முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில் 150 கன அடி தண்ணீரை உயர்த்துவதற்கு கேரள அரசிடம் அனுமதி வாங்கி தர வேண்டும் என்று பேசியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, ரயில்வே திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு தாராளமயமாக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் நான் அமித்ஷாவை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறேன். டாஸ்மார்க் முறைகேடு மிகப்பெரிய ஊழலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதை பற்றி பேசியிருக்கிறேன். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மோசமாக இருக்கிறது என்பதை பற்றி பேசியிருக்கிறேன். போதைப் பொருட்கள் தாராளமயமாக கிடைக்கிறது என்பதை பற்றி பேசியிருக்கிறேன் என்றெல்லாம் இந்தியாவில் 13 மாநிலங்களில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அதிகார மையத்தில் விற்காத போதைப் பொருட்கள் இல்லை.
இல்லை, அப்படி
முதல்ல போதைப் பொருள்களே தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு
பார்த்தாலும் மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுகிறா இருந்தா பிரதமர் அவர்களை சந்திப்பாங்க. இப்போ கல்வி பிரச்சனை தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்திப்பாங்க. தேர்தல் தலைமை ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கக்கூடிய அமித்ஷாவை சந்திக்கிறாரு. இதோடைய காரணம் என்னவாக இருக்கும்?
கூட்டணி தான். நீங்கள் இவ்வளவு பிரச்சனைகளை பற்றி எடப்பாடி உள்வாங்கி கொண்டு தான் தமிழ்நாட்டிலே உட்கார்ந்து பேசியிருக்கலாமே, போராடி இருக்கலாமே. எதிர்க்கட்சி வரிசையில் அந்தஸ்தை இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்களா இல்லையா? இதுவரை நீங்கள் நடத்திய போராட்டம் என்ன? தமிழ்நாட்டில் மேகதாது அணைக்காக நீங்கள் போராடிய வரலாறுகள் உண்டா? மது ஒழிப்பிற்காக நீங்கள் போராடிய வரலாறுகள் உண்டா? மேகதாது அணை பற்றி நீங்கள் விரிவாக பேசியதுண்டா? முல்லை பெரியாரை பற்றி பேசியதுண்டா? முல்லை பெரியார்னா என்னன்னாவது தெரியுமா? இப்படி கேள்விகள் நிறைய இருக்கிறது. ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிற மதுவார் ஒவ்வொரு வீதிக்கும் ஒன்று ஓடுகிறது. காவல்துறை பாதுகாப்பாக இருக்கிறார்கள். நான் கேட்டேன் ஒரு காவல்துறை நண்பர்கிட்ட, என்ன காலையில் 6:30 மணிக்கெல்லாம் சாராய கடைக்கு முன்னாடி வந்து நாற்காலி போட்டு உட்காந்துக்கிறேன்னு கேட்டேன். சிரிச்சார். சிரிச்சிட்டு சொன்னார், இல்லை. நான் கேட்டேன் என்ன கேள்வின்னா, விற்பவர்களை தடுப்பதற்காக காவலா, வாங்கி குடிப்பவர்களுக்கு பாதுகாப்பான்னு கேட்டேன். நான் கேட்கும் போதே அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவர் சொன்னார், ரெண்டுக்குமே இல்லை, உங்கள் பின்னாடி நடந்துக்கிட்டு இருக்குது வியாபாரம், இல்லை குடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க, மேலிட அதிகாரிகள் அதெல்லாம் கண்டுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம்னு சொன்னால், ஒரு மாதத்துக்கு ஒரு பாரில் விற்கக்கூடிய சரக்குனுடைய மொத்த விலை எவ்வளோ தெரியுமா? 1 கோடி ரூபா.
இல்லை, இது ஒரு தனி தானே.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, காவல்துறையை இந்த அரசு கட்டி போட்டு வைத்திருக்கிறது.
ம்
மதுபானங்கள் தாராளமயமாக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி பேச வேண்டாமல் அந்த காவல்துறை என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை, கருணாநிதி படமும் ஸ்டாலின் படமும் கொண்டாந்து மதுபான கடையில் ஒட்டி போடுறாங்க, அதை ஒட்டக்கூடாதுங்கிறதுக்கு பாதுகாப்புக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லுகிற அளவிற்குத்தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு கேவலமாக நடைபெற்று கொண்டிருப்பதை இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா எடப்பாடி?
ம் ம்
விட்டுருங்க, அதை விட்டுருங்க. நான் என்ன கேட்குறேன்னா, மகா சிவராத்திரி விழாவில் வேலுமணி அமித்ஷாவும் சந்திச்சாங்களா இல்லையா? ஏன் அப்போ இதை பற்றியெல்லாம் பேசியிருக்கலாமே, வேலுமணி எடுத்து சொல்லியிருக்கலாமே அமித்ஷா கிட்ட. அப்போ அமித்ஷாவும் வேலுமணி அன்னைக்கு சந்திச்சது என்ன? எடப்பாடி நான் டெல்லி அழைத்து வருகிறேன், கூட்டணியை பற்றி விரிவாக பேச வேண்டிய சூழல் இருக்கிறது. இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் ரெண்டு டிமாண்ட் என்ன? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டு பிரிவு தலைவர் annamalai யை உடனடியாக கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துங்க அப்படிங்கிறதான், அந்த தலைவர் பதவியிலிருந்து தூக்குங்க ஒன்று. ரெண்டாவது, டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே சேர்க்கக்கூடாது. இந்த ரெண்டு கோரிக்கைகள் அடங்கிய பட்டியலை அமித்ஷா கிட்ட எடப்பாடி கொடுத்துட்டு வந்துட்டார். அந்த ரெண்டுக்கும் அவங்க ஒத்துக்கிறாங்களா ஒத்துக்கலையாங்கிறது இனிமேல் வருகிற செய்தியாக இருக்கும்.
ம்
நிச்சயமாக சொல்லுகிறேன், டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இந்த 3 பேரையும் அதிமுகவில் சேர்த்துக்கிறது அரிதிலும் அரிதாக இருக்கும். ஒன்று.
ம்
சரி, annamalai நீக்குவது, தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்றால் பாரதிய ஜனதா யோசிக்கும். annamalai வந்ததற்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கொஞ்சம் இருக்கிறது போல தெரிகிறது. அதையும் அவங்க நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. இருந்தாலும் கூட்டணியை பற்றி விவாதிப்பதற்காக தொகுதி மறுவரையறைகளை பேசிவிட்டு எத்தனை தொகுதி நீங்கள் ஒதுக்குவீங்க, என்ன மாதிரி தொகுதியில் ஒதுக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் என்ன ஒரு புள்ளி விவரம்னா, 2021 பாரதிய ஜனதாவோடு AIADMK கூட்டு சேர்ந்து எல்லா தொகுதியிலையும் 234 தொகுதியிலையும் போட்டிடுச்சு.
போட்டிட்டுச்சுல. அன்னைக்கு அதிமுக, பாஜக, பாமக வாங்கிய வாக்குகள் 33.29% வாக்குகளை வாங்கியிருந்தது. இந்த பக்கம் திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் கூட்டணி 37.7 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தது. இது சட்டசபை தேர்தல் 2021. 2024 நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் 40 வெற்றி பெற்றார்கள் திமுக. ஆனால் அவர்கள் வாங்கிய ஓட்டு சதவீதம் 46.97, கிட்டத்தட்ட 37.7 46.97 வாங்கியிருக்கிறது என்றால் 9% வாக்குகளை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிகமாக வாங்கியிருக்கிறது. அதே நீங்கள் அதிமுக கூட்டணி, அதிமுக, தேமுதிக, பாரதிய ஜனதா அல்லாத கூட்டணி வெறும் 23.5% வாக்குகளை வாங்கியிருக்கிறது. பாரதிய ஜனதா, பாமக போன்ற கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது வாங்கிய சதவீத ஓட்டுகள் 18.28%. நீங்கள் 23ஐயும் 18ஐயும் கூட்டுங்க,
31 41 வந்துருச்சு.
41 தொகுதி. ஆனால் இங்கே திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா 46.97 விழுக்காடு, கிட்டத்தட்ட ஒரு 3-4% வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திமுக வலுவாக வெற்றி பெறுகிறது. ஆனால் இங்கே இன்னொன்னையும் பார்க்கணும், பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்ற விழுந்த வாக்குகள் அதிகம், 46.7% திமுகவுக்கு
இல்லை இல்லை, இப்போ இது ஒரு விஷயம்னா, இப்போது பாரதிய ஜனதாவோடு அதிமுக கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட, ஏற்கனவே தொண்டர்கள் பாஜகவோடு கூட்டணி வெளியே வந்தப்பவே, கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சப்பவே வெடி வச்சு கொண்டாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
பார்த்துருக்குறோம்.
அப்படி இருக்கும்போது இப்போது அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைக்கிது அப்படின்னு சொன்னால் தொண்டர்களுடைய விருப்பத்துக்கு எதிரான ஒரு நிலையாக இருக்கும்போது இது என்ன மாதிரி நெருக்கடியை எடப்பாடிக்கு ஏற்படுது, கட்சிக்குள்ளே என்ன மாதிரி இந்த சவால்கள் இருக்கும்?
அதற்கும் வெடி வெடிப்பார்கள். விலகியதற்கு வெடி வெடித்தார்கள்ல, இப்போ சேருவதற்கும் வெடி வெடிப்பார்கள். இதுதான் அரசியல். நீங்கள் வெடி வெடிக்காமல் இருக்க போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கூட்டணி சேர்ந்து ஓட்டு கேட்காம இருக்க போறீங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தொண்டர்கள் விருப்பத்தின் அடிப்படையில தான் நான் வந்து பாஜக விலகி வந்தேன்னு எடப்பாடி சொன்னார்ல.
தொண்டர்கள் விருப்பமெல்லாம் இங்கே பாருங்க, தொண்டர்கள் விருப்பமெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுறான். தொண்டன் யார்? காசு கொடுத்தா வேலை செய்ய போகிறான். தொண்டனுக்கு காசு கொடுத்தா கொடி தோரணம் கட்ட போகிறான். தொண்டனுக்கு 1000 கொடுக்குற இடத்துல 2000 கொடுத்தா வீட்டு கூடு போய் உட்காந்து ஓட்டு கேட்பான். அது கூட்டணியெல்லாம் அவங்களுக்கு கொள்கை கூட்டணி. அதான் இப்போ எடப்பாடியார் வந்து சொன்னாரே, இதுவரை ஏதாவது கொள்கை கூட்டணிகள் நிரந்தரமாக்கப்பட்டிருக்கிறதா தமிழ்நாட்டில்? பேசியிருக்கிறாரே. இதுவரை எந்த கூட்டணியாவது நிலையாக இருக்கிறதா? பேசியிருக்கிறாரே. பேசாமலாம் இல்லையே. அப்போ என்ன அர்த்தம்?
இல்ல, அது அவங்க தொண்டர்கள் மத்தியில என்ன எப்படி போய் பாஜகவோட போய் நின்ட்டாரு அப்படின்னு தொண்டர்களுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்திடாதா?
நான் தான் சொல்றேனே, காசு கொடுத்தா ஏன் சோர்வு வருதுங்கிறேன். இன்றைக்கு அரசியல் புள்ளிகள் அனைவரும் காசுக்காகத்தான் இருக்கிறார். ஒரு காலத்தில் வந்து அரசியல்னா மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு தொன்றாட்டணும், மக்களை நல்வழிப்படுத்தணும், இப்படியெல்லாம் வந்து யோசித்த தலைவர் பெருமக்கள் கக்கன் காலத்தில், காமராஜர் காலத்தில், ஏன் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா காலத்தில், அண்ணாவிற்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும், கோடி கோடியாக சொத்துக்கள் வாங்க வேண்டும், கோடி கோடியாக பணத்தை நாம் அழகாக அடுக்கி படுத்து தூங்க வேண்டும், நம்முடைய வம்சாவளிகள் காலகாலத்திற்கும் இருந்து சாப்பிட வேண்டும் என்பதிலே தான் கவனம் செலுத்துகிறார்களே ஒழிய மக்களுக்காக யாராவது போராடக்கூடிய தலைவர் பெருமக்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ம்.
ஒரு சில தலைவர்களை தவிர.
ம். ம். இப்போ இந்த இடத்துல ரொம்ப நீண்ட காலமாக அதிமுக எதிர்பார்த்தது தவெக நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் நம்மளுடைய கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க.
ம் ம்
அதற்கு ஒரு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் தான் வந்து பாஜகவோடு போகிற கட்டத்துக்கு தள்ளப்படுறாரா?
அதாவது இருக்கிற பணத்தை பாதுகாக்கணுங்க. உங்களுக்கு ஒன்று தெளிவாக சொல்லிக்கிறேன்,
இல்லை, தவெக அந்த அதிமுக கூட்டணி வைக்கிற வாய்ப்பை தவறிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படியெல்லாம் கிடையாது. தவெக ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. என்ன நிலைப்பாடு? விஜய் முதல்வராக்குவோம். அதிமுக வந்து விஜய் முதல்வராக்க துடிக்குமா? ஏற்கனவே இந்த நாட்டை கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் ஆண்ட கட்சி எப்படி வந்து விஜயை வந்து அனுமதிக்கும்? அது எப்படி நீங்கள் கூட்டணி சேரும்னு நீங்கள் கருதுறீங்க? விஜய் தெளிவாக சொல்லிட்டாரு, தவெக தலைமை இருக்கிற கட்சிகளை நாங்கள் ஆதரிப்போம், கூட்டணி சேர்ந்தால் உள்வாங்கிக் கொள்வோம், அது கொள்கை கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ம்.
அதிமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? கொள்ளையடிப்பதே கொள்கை, வேறு என்ன கொள்கை இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த தவெக AIADMK கூட்டணி என்பது சாத்தியமே இல்லை, 100% சாத்தியமே இல்லை.
ம்.
யாரோ பேசலாம், வெளியில் வந்து பேசலாம், ஏதோ சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை. தவெக இன்றைக்கி இந்த பாருங்கள், இன்றைக்கி அடுத்து வந்து பூத் கமிட்டி விஷயம் மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டில் மிக சிறப்பான விஷயங்களை கையாளப் போவதாக ஆதவர்ஜுனா அவர்கள் அண்மையில் ஒரு நேர்காணலை பேசியிருக்கிறார். பொறுத்திருந்து பாருங்கள், அது நடக்கும். ஒன்று. அடுத்து இப்போ இந்த amit shah, வேலுமணி, எடப்பாடி இந்த சந்திப்பு என்பது மேல்மட்ட தலைவர்களை சில பேருக்கு பிடிக்கல தான். குறிப்பாக ஜெயக்குமார், இன்னும் பிற அமைச்சர்கள், திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவர்கள்லாம் புலங்காகிதம் அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறார்கள். இதுக்கிடையில் இன்னொன்னையும் நம்ம பேசியாகணும். செங்கோட்டையன் ஒரு முடிவெடுத்தார். பாரதிய ஜனதாவோடு AIADMK கூட்டணி வைத்து களமாட வேண்டும் என்பதில் அவர் குறியாக இருந்தார். அவர் ஒரு தனியாக ஒரு அமைப்பை கட்டுவதற்கோ அல்லது தனியாக வந்து அதிமுகவை பிரிப்பதற்கோ ஒரு சூழ்ச்சி செய்தார். அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இப்போ அமித்ஷா கூப்பிட்டு பேசிட்டார், முடிஞ்சிருச்சு, இங்கே வா செங்கோட்டையன், AIADMK நம்மளோட தான் கூட்டணி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கு என்ன சீட்டை அந்த சீட்டை வாங்கி உங்களுக்கு அமைச்சரை வாங்கிக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதிமுகவில் இருக்கிற பணத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே இப்பொழுது கூட்டணிக்கு வந்தாக வேண்டும். இல்லை நாளைக்கு இடி ரைடு அதிமுக மேலே பாயும்.
ம். ம்.
ஏற்கனவே பாஞ்சிருக்க 4-5 அமைச்சர்கள் மீது இன்னும் நடவடிக்கை இல்லை.
ம்.
இடி பாய்மே ஒழிய அங்கே என்ன எடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, கைப்பற்றிய பணம் என்ன, அது கணக்கு காட்ட மாட்டாங்க, ரைடுன்னு பரபரப்பாக பேசுவாங்க. ஆனால் இடி என்ன செய்தது என்பதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. இது ஒன்று.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது. 26ல திமுக கூட்டணியை வீழ்த்தணுங்கிற ஒரு புள்ளியில விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியோடு இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? திமுக வீழ்த்தணுங்கிற ஒரு புள்ளியில.
அப்படி முடியாது. மூன்றாவது அணி தான் விஜய். நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ AIADMK வலுவான கூட்டணின்னு அவங்க தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாமக என்ன வெளியில் போகலை.
பாரதிய ஜனதா பாமக கூட்டணி தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதிமுகவும் உள்ளே சேர்க்குறாங்க. தேமுதிக நிலைப்பாடு என்னங்கிறத இனிமே தான் தெரிய வரும். ஒருவேளை எனக்கு தெரிந்த தகவல், தேமுதிக நிச்சயமாக திமுகவோட கூட்டணி சேரப்போகுது அப்படிங்கிற தகவல் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. ஆக இந்த தேர்தலில் விஜயோட தேமுதிக போக வாய்ப்பில்லை.
ம்.
ஆனால் இன்னொன்றும் இருக்குது. இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளனாக வளர்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் வேல்முருகன் நிலைப்பாடு என்பது மிக துல்லியமாக எல்லா அரசியல்வாதிகளாலும் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் எடுக்கிற நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா அவருடைய கட்சி இன்றைக்கு பரவலாக தமிழ்நாடு முழுவதும் மிகச்சிறப்பான வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழரை உடைச்சி இன்றைக்கி நாம் தமிழரிருந்து பிரிந்து போன தம்பிமார்கள் அத்தனை பேர் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ அது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு. இப்போ அண்ணன் வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. என்ன அறிவிச்சாங்க? நாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம் என்று சொன்னாங்க. நேற்றைய தினம் வந்து ஸ்டாலின் கூப்பிட்டு பேசிட்டாருன்னு அவர் தான் அறிக்கை கொடுக்குறாரு. ஆனால் எனக்கு தெரிந்த சூழல், நீங்கள் காலம் இன்னும் ஒரு 9 மாதம் 10 மாதம் இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்குமா என்கிற கேள்வியும் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினால்
இல்லை, அது நீங்கள் சொல்கிறதுல அதிமுக தனிச்சு நின்றுச்சு, அதாவது bjp அல்லாமல் நின்றுருந்துச்சுன்னா நீங்கள் சொல்வதற்கு கூட ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். இப்போ இந்த கூட்டணி ஷார்ப்பானதுனால இது பெரிய ப்ளஸ் பாயிண்டாக திமுக வரும். அதனுடைய கூட்டணி கட்சிகளை தக்க வச்சுக்கிறதுக்கு இது பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிராதா?
இல்லை, நீங்கள் இன்னொன்னையும் கவனிக்கணும். விஜயினுடைய வருகை என்பது எல்லா கட்சிக்குமே ஆட்டம் கண்டு
இல்லை, மெயினாக நீங்கள் சொல்கிற விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் bjp எதிர்ப்புங்கிற ஒன்றுக்காக தான் 21ல் அது 6 சீட்டு கம்மியாக இருந்தாலும் இந்த கொள்கை கூட்டணியாக தொடர்ந்தாங்க. அதே அடிப்படையில் தான் போன நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பொது தொகுதி கேட்டாங்க, எல்லாத்தையும் bjp வீழ்த்தணுங்கிற இடத்துக்கு தான் இப்படி வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ bjp AIADMK Alliance அப்படி ஒரு ஸ்ட்ராங் அலைன்ஸ் வரும்போது இவருடைய வாய்ப்புங்கிறது இந்த கூட்டணி கட்சியுடைய வாய்ப்பு இன்னொரு ஆல்ட்ரேஷன் இல்லாமல் போயிடுதுல, திமுக தான் வாய்ப்புங்கிற இடத்துக்கு வந்துடும்ல.
கண்டிப்பாக. இப்போ அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ தேமுதிகவை திமுக இழுக்குதில்ல, என்ன காரணம்?
ம் ம்
ஒருவேளை இன்னொன்று நடந்துக்கிட்டு இருக்குது, ரகசிய பேச்சுவார்த்தை. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் பாமகவை இழுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
எந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு பாமக வந்து பாஜக பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுல குறியாக இருக்காங்க. ஏன்னா எந்த நேரத்திலையும் திரும்ப வெளியேறினா நம்ம கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னு அந்த திமுக கருதுது. ஒருவேளை அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் திருமா அவர்கள் வெளியேறினால் இடதுசாரி இயக்கங்களும் வெளியேறும். அதில் மாற்று கருத்தே இல்லை. 100% வெளியேறும். மறுமலர்ச்சி திமுக வெளியில் வந்துடும், வேல்முருகன் வெளியில் வந்துடும். அப்போ அனாதையாக இருக்கக்கூடிய,
இது ரொம்ப மிகையாக பேசுறீங்க. ஒரு கட்சி வெளியே வந்துட்டா எல்லாருமே வெளியே போயிடுவாங்களா?
ஆமாம், அதான் நிலைப்பாடு. நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் இதற்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணியில் இருக்கிற போது இந்த கட்சியெல்லாம் ஒன்றாக இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் முதன் முதலாக திமுக தலைமையை ஏற்று கூட்டணி வைக்கிறோம்னு அறிவிச்சதுக்கு பிறகு எல்லா கட்சியும் வந்து சேர்ந்தது. இப்போ அவங்க எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரே ஒத்த கொள்கை, மறுமலர்ச்சி திமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் ஒரே கொள்கை கூட்டணியாக இருக்கிறது.
ம் ம்.
திமுகவுக்கு கொள்கை இருக்கா என்னங்கிற நீங்கள் திமுக கிட்ட கேட்டு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு அவங்கள்ட்ட கொள்கை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் வேல்முருகனிடம் கொள்கை உறுதியாக இருக்கிறார்கள். இப்போ திமுக காங்கிரஸை நம்பி எத்தனை இடத்துகளில் நீங்கள் போட்டிட்டு ஜெயிப்பாங்க? காங்கிரஸுக்கு என்ன ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டில்?
ம்.
ஆனால் காங்கிரஸுக்கு இவ்வளவு சீட்டு கொடுக்குறாங்களே, இதுக்கு மத்தியில் அவங்க ஆட்சியை பிடிச்சா நம்மளுக்கு நாளைக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸிற்கு இல்லாத காங்கிரஸிற்கு இங்கே சீட்டை கொடுக்குது.
ம்.
இப்போ அண்ணன் திருமா அவர்கள் அண்மையிலே ஒரு பேட்டியில் சொன்னார், எங்களுக்கு சீட்டு முக்கியம் அல்ல, கொள்கை தான் முக்கியம்னு அறிவிச்சார். அப்போ அண்ணன் திருமா அவர்கள் 4 சீட்டு கொடுத்தா ஏற்றுட்டு போயிடுவாரா? நீங்கள் கடந்த முறை 4 தான் நீங்கள் ஜெயிச்சிங்க, அந்த 4ஐயும் உங்களுக்கு தர்றோம், 6 தர முடியாது, ஏன்னா அது பெரிய சிக்கலாக இருக்குது, தேமுதிக உள்ளே வரப்போகுது, அவங்களுக்கும் நாங்கள் சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 4 கட்சிகள் வந்து 2 2ஆக பிரித்து 4 2 8 தொகுதியை வந்து தேமுதிகவுக்கு கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
இருக்குல்ல பிரச்சனை.
ம்.
ஆகையால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த விஷயத்தில் இறுதி கட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. பாரதிய ஜனதா அதிமுகவோடு தான் கூட்டணி என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாமக திமுகவோடு கூட்டணி தான் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இன்னும் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கரெக்டாக உட்காரல இந்த கூட்டணி, எல்லாம் ஒரு காய் நகர்த்துகிறார்கள்.
இல்லை, கமலஹாசனே விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கதா, அலைன்ஸ் பேசிட்டு இருக்கதா ஒரு தகவல் இருக்கே.
இல்லை கலைஞர்கிட்ட, அதாவது அவர் யார், கமல்ஹாசன் வந்து அவருக்கு என்ன வாக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ.
முதல்ல அவருக்கே அவருக்கு வாக்கு இருக்காங்கிறத அந்த கட்சியில் பார்க்கணும். அது தேய்ந்து போன கட்சி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அது.
ம்.
அதையெல்லாம் போய் விஜய் வந்து கணக்குக்காக கூட்டணி வைக்க மாட்டார். நீங்கள் அதை பார்க்கணும்.
ம்.
ஏன்னா விஜய் கட்சியில் பின்னாடி இருந்து செயலாற்றக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கிறவரை இதெல்லாம் சாத்தியமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்றைக்கி இணைந்து தான் அந்த தேர்தல் வியூகங்களை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு 4-5 நாளையில் உங்களுக்கு பாருங்கள், அந்த முகவர்கள் மாநாடு நடக்க இருக்குது. அந்த மாநாட்டில் மிக முக்கியமான பிரச்சனைகளை அலசி ஆராய போகிறாங்க. இன்றைக்கி மக்கள் எதை நோக்கி நிற்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
மக்கள் தான் சக்தி. திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சூழ்ச்சிகள், விடுதலை சிறுத்தைகள் அந்த கட்சியிலே நீங்கள் கூட்டணி தொடர்ந்தால் கூட விடுதலை சிறுத்தைகளாக இருக்கக்கூடிய கடைமட்ட தொண்டன் வந்து திமுகவுக்கு வாக்களிப்பானா என்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு.
ம்.
ஏன் தெரியுமா?
ம்.
எல்லா ஊர்களையும் சாதிய பிரச்சனை இருக்கு. எல்லா இடத்துலையும் விசிகா கொடி ஏற்ற முடியல, எல்லா இடத்துலையும் வெட்டுறான் கொத்துறான், அப்படியே புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் விசிகாவினர். அதையும் நீங்கள் பார்க்கணும். ஒன்று. இன்னொரு செய்தி நான் உங்களுக்கு முக்கியமானது சொல்கிறேன். வேல்முருகனே காங்கிரஸ்க்கு என்றைக்குமே வேலை செய்ய மாட்டார். அவர் ஈழ பிரச்சனையில் காங்கிரஸ் செய்த துரோகங்களுக்காகவே அவர் வேலை செய்கிறதில்ல. குறிப்பிட்ட வட மாவட்டங்களில் இருக்கிற சில ஏரியாக்கள்ல அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கு வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் இந்த கூட்டணிகள் நிலை தடுமாறி இப்பொழுது என்னன்னா ஒரு கஜமுஜா கோளில் போயிட்டு இருக்கு. என்ன நடக்கும், எப்படி அமையும் அப்படிங்கிறத கடைசி நேரத்தில் தான் நம்ம வியூகம் பண்ண முடியும். ஆனால் என்னுடைய வியூகத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் நீடிப்பது என்பது கேள்விக்குறியாக இருப்பதற்கு சான்று சங்கத்தமிழனை போதும்.
ம்.
சங்கத்தமிழனுடைய பேட்டி மிகச்சிறந்த அளவில் உறுதித்தன்மையோடு அவர் எடுத்து வைக்கிற அடிகள் ஸ்பீடாக இருக்குது, வேகமாக இருக்குது.
ம். ம்.
அப்போ சங்கத்தமிழன் அவர்கள் ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞரணி நிர்வாகி தலைவர். அவர் சில விஷயங்களை கோடு போட்டு காட்டுறார். இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைலாம் கண்டுக்கல திமுக. இப்போ நான் சொல்கிறேன், இந்த 9 மாதம் 10 மாதங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன அறிவிக்கும்னு நான் சொல்கிறேன். பெண்களுக்கு 2500 ரூபா கொடுக்க போகிறோம்னு அறிவிக்கும். ஆண்களுக்கும் இலவச பேருந்துன்னு அறிவிப்பான்.
ம்.
இலவச பேருந்து எத்தனை பேருக்கு பலன் அடையுதுன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஒரு ஊருக்கு போகுதுன்னா ஒரு பேருந்து 2 பேருந்தை இலவச பேருந்தாக்கலாம். மீதெல்லாம்
தவெகவுடைய இப்போ தனிச்சு நிற்கிறதா இடத்துக்கு தான் இப்போ வருவாங்கன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக அவர்களை ஏற்றுக்கொள்கிற இயக்கங்களை சேர்த்துக்கொள்வார்கள், கட்சிகளை சேர்த்துக்கொள்வார்கள். நிச்சயமாக அது நடக்கும்.
ம்.
அதுக்கான பேச்சு இப்போ அண்மையில் கூட ஒரு தனியார் வலைவெளித்தளத்தில் ஆதவர்ச்சனா பேசுகிற போது ஒரு கேள்வி கேட்கப்பட்டது அவர் இடத்துல. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் துணை அண்ணன் திருமாவிற்கு துணை முதல்வர் பதவி வாங்கி கொடுக்க உங்களால் முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் அழகாக சொன்னார், அவர் திமுக கூட்டணியை விட்டு வெளியிலே வரட்டும், பிறகு பாருங்கள் அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஆகையால் நீங்கள் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக பார்க்கணும். காலம் அதற்கு கழிந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி தான் அதிமுக பாஜகவோடு பேசிட்டு வந்திருக்காங்க.
ம்.
அடுத்த கட்ட இப்போ பாருங்கள், திமுகவில் இப்போ என்ன செய்வாங்க? அதான் நேற்றே வேலுமுருகனை கூப்பிட்டு உட்கார வச்சு, இங்கே வா, உனக்கு என்ன பிரச்சனை, பேசாமல் இருங்கன்னு நேற்றே பேசிட்டாங்க. இவர் டெல்லி கிளம்புறாரு, அங்கே வேலுமுருகனை சமாதானப்படுத்துகிறாங்க.
ம்.
நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
ம்.
இப்போ என்ன செய்வாங்க? யார் யாருடன் கூட்டணி என்பதை இனிமேல் தான் காலத்தை அடிப்படையாக வந்து கூட்டணி அமைப்பாங்க. இப்போ தேமுதிகவிடம் நல்லா தெரிஞ்சுங்க, அதிமுக பேசலை, ஒரு காழ்ப்புணர்ச்சியோட போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன் மாநிலங்களவை எம்பி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தில்.
ம்.
ஆனால் திமுக பேசிக்கிட்டு இருக்கு, எப்படியாவது அந்த 4% வாக்கையாவது நம்ம வாங்கணும். ஏன்னா சிக்கல் இருக்குங்க.
ம்.
3% 3.5% தானே லீடிங்லேயே இருக்குது.
ம்.
அந்த லீடிங்கை தக்க வைக்கணும்னு சொன்னால் அப்போ தேமுதிகவை உள்ளே இழுக்கணும் அப்படிங்கிற பார்வையில் இன்றைக்கி ஸ்டாலின் காய் நிறுத்தி கொண்டிருக்கிறார். பார்க்கலாம், காலம்தான் அதற்கு தீர்மானிக்கும். நிச்சயமாக சொல்லுகிறேன், AIADMK பாஜக கூட்டணி அமைது உறுதி. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் விலகுவதும் உறுதியாகி கொண்டிருக்கிறது என்பதை என்னால் சொல்ல முடியும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.